ஏலக்காய் தினமும் உணவில் சேர்த்தால் இவ்வளவு நன்மைகளா? ஏலக்காயின் பயன்கள். ஏலக்காய் ஆயுர்வேத மருத்துவத்தில் முக்கிய இடம் ஏலக்காய்க்கு உண்டு. ஜீரண உறுப்புகளின் கோளாறுகளை போக்குவதற்கு, வாய்ப்புண், வாய் அல்சர், மன அழுத்தம் என பல நோய்களுக்கு மருந்தாக பயன்படுகிறது. மசாலாக்களின் ராணி ஏலக்காய். சைவம் மற்றும் அசைவ உணவுகள் தயாரிப்பின் போது பிரதானமாக பயன்படுத்தப்படும் ஏலக்காய் உணவின் சுவை மற்றும் நறுமணத்திற்காக சேர்க்கப்படுகிறது. ஏலக்காய் மருத்துவ பயன்களைப் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். மன அழுத்தம் குறைக்கும். ஆயுர்வேத மருத்துவம் ஏலக்காய் தேநீர் மன அழுத்தத்துக்கு நல்லது என பரிந்துரைக்கிறது. இது இயற்கையாக நச்சுத்தன்மையை நீக்கி செல்களை மீண்டும் பொலிவு பெறச் செய்வதாலும் மன அழுத்தம் குறையும் என்பது ஆராய்ச்சியின் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. சிகரெட் நிறுத்த உதவும் ஏலக்காய். சிகரெட் பிடிக்கும் எண்ணம் வரும்போதெல்லாம் ஒரு ஏலக்காயினை வாயிலிட்டுச் சுவைக்க புகைக்கும் எண்ணம் விலகும். இதனை பின்பற்றி சிலர் புகைப்பதையே விட்டுவிட்டனர். சிகரெட் எரியும் போது கசியும் நிக்கோட்டின் நஞ்சு தொண்டை, ஈறு, நாக்குகளில் படியும் போது கறை உண்டாவதுடன் அங்கிருக்கும் பூந்தசைகளை அரித்து புண்களை உண்டாக்கும். ஏலக்காய் இந்த புண்களை ஆற்றுவிப்பதுடன் நிக்கோட்டின் கறைகளையும் படியாமல் அப்புறப்படுத்துகிறது. நச்சுத்தன்மை நீக்கும். இதில் இருக்கும் மினரல்கள் vitamin A, B, C, niacin, riboflavin ஆகியவை உடலின் நச்சுத்தன்மையை நீக்கக்கூடியவை. இது இரத்தத்தை சுத்தப்படுத்தும். கல்லீரலில் இருக்கும் தேவையற்ற யூரியா, கால்சியம் மற்றும் இதர நச்சுகளை நீக்கும். மகப்பேறுக்குப் பிறகு இதை பெண்கள் அதிகம் பயன்படுத்தலாம். விக்கல் போக்கும். ஏலக்காய் நடுக்கத்தை போக்கக்கூடியது. விக்கலில் இருந்து நம்மை காப்பாற்ற உதவும். உடலில் ஏற்படும் தசைப்பிடிப்பு, குடல் மற்றும் வயிற்றுப் பிடிப்புகளிலிருந்து நிவாரணம் பெற்றுத்தரும். கல்லீரலை சுத்தம் செய்யும். ஏலக்காயில் இருக்கும் vitamin A, B, C, niacin ஆகியவை உடலின் நச்சுத்தன்மையை நீக்கும் சக்தி கொண்டவை. இவை இரத்தத்தை சுத்தப்படுத்துதல், கல்லீரலில் இருக்கும் தேவையற்ற யூரியா, கால்சியம் மற்றும் இதர நச்சுகளை நீக்கும். இது இயற்கையாக நச்சுத்தன்மையை நீக்கி செல்களை மீண்டும் பொலிவு பெறச் செய்யும். நோய் தொற்றிலிருந்து நிவாரணம். பருவ மாற்றத்தால் ஏற்படும் பல்வேறு வகையான பூஞ்சை தொற்று இருப்பவர்கள் இதை எடுத்துக் கொள்ளலாம். ஏனெனில் ஏலக்காயில் உள்ள அத்தியாவசிய எண்ணெய்கள் மற்றும் சாறுகள் பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை போன்றவற்றின் வளர்ச்சியை தடுக்கும். அது மட்டுமின்றி ஆஸ்துமா இருக்கும் நோயாளிகளுக்கு இது மிகுந்த பயனைத் தரும். ஆஸ்துமா ஆஸ்துமா பிரச்சனை இருந்தால் மூச்சு விடுவது சிரமமாக இருக்கும். இது போன்ற சிரமங்களில் இருந்து எளிதில் விடுபட உதவக்கூடியது ஏலக்காய். இது போன்ற பிரச்சனையில் இருப்பவர்கள் தினமும் ஒரு ஏலக்காயை மென்று சாப்பிட்டால் சுவாசம் சீராகும் மற்றும் சுவாசம் சம்பந்தமான பிரச்சனைகளும் குணமாகும். பசியை தூண்டும், செரிமானத்தை எளிதாக்கும்.
சிறிது ஏலக்காய் தூளை உணவில் சேர்த்தாலோ விதைகளை மென்று வந்தாலோ அது நன்கு பசியை தூண்டும். அஜீரண கோளாறு, வயிற்றுப் பொருமல் ஆகியவற்றுக்கு இது சிறந்த தீர்வை தரும். உணவை எளிதில் செரிக்க உதவும். கர்ப்பக்கால பிரச்சினை. கர்ப்பிணி பெண்களுக்கு அந்த கர்ப்ப காலத்தில் அஜீரணம், குமட்டல், வாந்தி போன்றவை ஏற்படுவது உண்டு. இவற்றை போக்க ஏலக்காயின் மேல் தோலை உரித்து உள்ளிருக்கும் ஏலரிசியை எடுத்து பொடி செய்து கொள்ள வேண்டும். இரண்டு கிராம் அளவு பொடியை தேவையான அளவு எலுமிச்சம்பழச்சாற்றில் குழைத்து உணவு உட்கொண்ட பின்பு சாப்பிட்டு வர வேண்டும். தொடர்ச்சியாக ஒரு சில நாட்கள் இப்படி உட்கொண்டு வந்தால் கர்ப்ப காலத்தில் ஏற்படும் அஜீரணம், குமட்டல், வாந்தி போன்றவற்றை தடுக்கலாம்.